வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தைப்பூசம், முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த தைப்பூசம் வரும் 11ஆம் தேதி, Feb-11 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. இந்த அற்புதமான தைப்பூச விரதத்திற்கு பெண்கள் வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இறைவனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியது அப்படிங்கிறது ஆண்களுக்கு ஒரு வழக்கமான முறை. இந்த மாதிரி 48 நாள், 30 நாள் இந்த மாதிரி விரதம் தாராளமாக ஆண்கள் எல்லா கோவிலுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பும் அதற்கான வசதியும் ஆண்களுக்கு தாராளமாகவே இருக்குது. ஆனால் பெண்களுக்கு பார்த்தோன்னா இந்த மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. கந்தசஷ்டி விரதத்துக்கு 6 நாட்கள் அது சுலபமாக இருந்துடலாம். ஆனால் இந்த தைப்பூசம் அப்படின்னு பார்த்தோன்னா 48 நாள் விரதம் இருப்பது, 21 நாள் விரதம் இருப்பது, இந்த மாதிரி விரதம் இருந்து பாத யாத்திரை போவது, காவடி எடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பெண்களுக்கு சில அசௌகரியம் ஏற்படும். அதாவது தடங்கல்கள் வரும் அப்படிங்கிறதும், அதுவும் இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால எப்படி இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கும் 48 நாள் 21 நாள் விரதமிருந்து வழிபாடு செய்து பாத யாத்திரை போகணும், பழனிக்கு போகணும் அப்படின்னு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது. ஆனால் செய்வது எப்படின்னு தெரியலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கலாம். தாராளமாக கடைப்பிடித்து முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். தைப்பூசத்திற்கு பெண்கள் எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்களால் 30 நாளைக்கு மேலே தொடர்ந்து விரதத்தை கடைப்பிடித்து அந்த விரதத்தை இருக்க முடியுமா அப்படின்னு யோசித்து பார்த்தா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னு பார்த்தோன்னா மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று வரும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஆண்களை போல 30 நாள் 48 நாள் இந்த மாதிரி விரதம் இல்லாமல் விரத காலத்தை சுருக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் இருக்குது. விரதம் இருக்கணும், வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம். அந்த கணக்குப்படி மாதவிடாய் என்னைக்கு முடியுதோ அந்த நாளிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். அந்த 5வது நாள் மாதவிடாய் அப்படிங்கிறது பொதுவாக 5 நாட்கள் இருக்கும். சுத்தபத்தமானவனே அந்த 5வது நாள் மாலையை போட்டுடலாம்.
அந்த நாளிலிருந்து கணக்கு பண்ணோன்னா குறைந்தபட்சம் ஒரு 20-21 நாட்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி வழிமுறையை கடைப்பிடித்து தைப்பூசத்துக்கு முருகனுக்கு விரதம் இருந்தாலும் சரி, இல்லை எந்த கோவிலுக்கு, அம்பாளுக்கு, சிவபெருமானுக்கு, இப்படி எந்த இறைவனுக்கு விரதம் இருக்குன்னாலும் சரி, இந்த ஒரு வழிமுறையை தாராளமாக கடைப்பிடிக்கலாம். விரத காலத்தை சுருக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ முருகனுக்கு மாலை போட்டோன்னா காலை மாலை ரெண்டு வேளையும் குளித்து சுத்தபத்தமாக வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்து கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுவது, கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வது, இந்த மாதிரி வழிமுறையை செய்யலாம். ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். முடியாத பட்சத்தில் 3 வேளையும் உணவு இல்லாமல் இருக்கலாம். அதுவும் முடியாத பட்சத்தில் பால், பழம் எடுத்துக்கொண்டு அந்த விரதத்தை தாராளமாக கடைப்பிடிக்கலாம். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியலை அப்படின்னு கவலைப்படுற பெண்கள் தாராளமாக இந்த அரை மண்டலம் விரதத்தை மேற்கொண்டு முருகனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது விரதம் இருக்கும் பெண்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தது. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து அந்த விரதத்தை இருப்பது அப்படிங்கிறது பெண்கள் முடிவு செய்ய வேண்டியது. இந்த ஒரு வழிமுறை அப்படிங்கிறது பெண்கள் மாதவிடாய் சந்திக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் இந்த வழிமுறையை கடைப்பிடித்துக்கலாம். 60 வயதுக்கு மேலே பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படும் காரணங்களே இல்லாத பட்சத்தில் தாராளமாக அவங்களுடைய உடல் நிலையை கருத்தில் கொண்டு 48 நாள் விரதம் இருப்பது, பாத யாத்திரை போவது, காவடி எடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதுவும் அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு அந்த விரதத்தை இருக்கலாம். நம்பிக்கையோடு முருகனின் பாதத்தை பற்றி கொள்ளலாம். நம்ம வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் எம்பெருமான் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.